Jesus loved me with everlasting love.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினால உங்கள் யாவரும் நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளுக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட தேவ வசனம் சங்கீதம் 34ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, சிங்கக்குட்டிகள் தாழ்ச்சியடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிறவர்களோ ஒரு நன்மையும் குறைவுபடாது. கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவ ஜனமே, இந்த அருமையான வசனத்தை நாம பார்க்கும் பொழுது சிங்கக்குட்டிகள் பட்டினியா இருக்கக்கூடும், ஆனால் கர்த்தரை தேடுகிறவர்கள் ஒருபோதும் கூட அவருடைய வாழ்க்கையில எந்த ஒரு நன்மை கூட குறைவுபடாது. அங்க நிறைவான ஒரு வாழ்க்கை வாழ முடியும். எப்போ தெரியுங்களா? அவரை தேடுகிறவர்கள். ஒருவேளை நீங்க கேட்கலாம், நாங்க இயேசுவை விசுவாசிக்கிறோம், அவரை நாங்கள் தேடுகிறோம், ஆனால் எங்க வாழ்க்கையில நிறைய பற்றாக்குறை இருக்கிறதே, எங்க வாழ்க்கையில சமாதானம் இல்லையே, எங்க வாழ்க்கையில பிரச்சனைகள் இருக்கிறதே, கடன் பிரச்சனை இருக்கிறதே, அப்படி என்றால் நாங்க தேவனை சரியாக தேடவில்லை என்று அர்த்தம் என்று சொல்லி நீங்க நினைக்கலாம். அப்படியல்ல பிரியமான தேவ ஜனமே, நாம் கர்த்தரை தேடுகிறோம் என்று சொன்னாக்க அவரை நம்பி அவரையே சார்ந்து வாழ்வது. எப்பொழுது நாம் தேவனை நம்பி சார்ந்து வாழ்கிறோமோ நம் வாழ்க்கையில எல்லாமே நிறைவாதான் இருக்கும், ஒரு நன்மை கூட குறைவுபடாது. உதாரணத்துக்கு பார்க்கும்பொழுது ரூத்தை பாருங்க. ரூத் ஒரு வயலில போய் அங்க இருக்கிறதான தானியங்களை பொறுக்கிக் கொள்ள போகிறார்கள். ஆனால் கர்த்தருடைய வாழ்க்கையில எப்படி மாற்றினார் என்று பார்க்கும்பொழுது அதே வயலுக்கு ரூத்தை எஜமானியாக கர்த்தர் மாற்றி இருக்கிறார். இதுக்கு காரணம் என்னவென்று நம்ம பார்க்கும் பொழுது அதே ரூத் 1ஆம் அதிகாரத்துல 16ஆம் வசனத்தை நம்ம பார்க்கும் பொழுது நகோமியை பார்த்து ரூத் சொல்லுகிறார்கள், நீர் தங்கும் இடத்திலே நானும் தங்குவேன், உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன், நீர் மரணமடையும் இடத்திலே நானும் மரணம் அடைந்து அங்கே அடக்கம் பண்ணப்படுவேன் என்று சொல்லி இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம். அப்படி என்றால் ரூத்து கணவனை இழந்து எந்த ஒரு முகவரி, எந்த ஒரு முகாந்திரம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. மோயாபி ஸ்திரீ, கடவுள் அறியாத ஒரு ஸ்திரீ. அவர்கள் சொல்லுகிறார்கள், என்னுடைய வாழ்க்கையில இனி எதுவுமே கிடையாது, நான் நம்புவேன் என்று சொன்னால் அது கர்த்தரை மாத்திரம்தான் நம்புவேன், உம்முடைய ஜனம் தான் என்னுடைய ஜனம், நீ தங்கும் இடத்துல தான் நான் தங்குவேன், உம்முடைய தேவன் தான் எனக்கும் இனி தேவனாய் இருப்பார் என்று சொல்லி அவர் சும்மா தேடவில்லை, அவரையே சார்ந்து வாழ ஆரம்பித்தார்கள். எப்பொழுது ரூத் தம்முடைய வாழ்க்கையில தேவனை நம்பி சார்ந்து வாழ ஆரம்பித்தார்களோ அவருடைய வாழ்க்கையை மாறினது. அவருடைய வாழ்க்கையில எல்லாமே இனி செழிப்பதா மாறினது. அது மாத்திரமல்ல, நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இரட்சகரே அவளுடைய சந்ததியில வரும்படிக்காக ஒரு அருமையான ஒரு பாக்கியத்தை ரூத் பெற்றாள். பிரியமான தேவஜனமே, இதுக்கு காரணம் என்ன? இதுக்கு காரணம் என்னவென்று பார்க்கும் பொழுது ரூத் தேவனை நம்பி சார்ந்து வாழ்ந்தால், அதே போலதான் நாம கூட நம்ம இயேசுவை விசுவாசிக்கிறோம். இயேசுவை ஏதாவது ஒரு சோதனை வந்தால் நாம இயேசுவை மறுதலிக்கிறோம். அப்படி அல்லாமல் எது வந்தாலும் எது போனாலும் யார் இருந்தாலும் இல்ல கட்டி நாம தேவனையே சார்ந்து வாழும் பொழுது கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில எல்லாமே நிறைவாதான் இருக்கும். ஒரு நன்மை கூட நம் வாழ்க்கையில குறைபடாது. பிரியமான தேவச்சனமே, இப்பேற்பட்டதான ஒரு அருமையான வாழ்க்கை கர்த்தர் தர கர்த்தரை நாம சார்ந்து வாழ்வோம். கர்த்தர் நாம நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.